மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலுடன் அயலக தமிழர் நலத்துறையின் சீர்மிகு செயல்பாடுகள். அயலக தமிழர்கள் மற்றும் அயலகத்திற்கு மேல் படிப்புக்கு செல்லும் மாணவர்களுக்கு என்று சிறப்பு தரவு தளம், அடையாள அட்டை, விபத்து மற்றும் ஆயுள் காப்பீட்டு திட்டங்கள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் அயலக தமிழரின் குடும்பங்களுக்கு கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை, அயலகத்தில் பாதுகாப்பான பயணமும் வேலை அனுபவம் பெற முன்பயண புத்தாக்க பயிற்சிகள், திறனூக்கம் மற்றும் மொழி பயிற்சிகள், அயலக தமிழர்களுக்கு என்று இயங்கும் இருபத்தி நான்கு மணி நேர கட்டணமில்லா தொலைபேசி சேவை, இணையதளம் மற்றும் மொபைல் செயலி, சட்ட உதவி மையம் மற்றும் தமிழ்நாடு காவல்துறையின் சிறப்பு காவல் பிரிவு, சிறு மற்றும் குறு தொழில்கள் தொடங்க கடன் உதவி என்று பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அயலக தமிழர்களின் குழந்தைகளுக்கு வேர்களை தேடி பண்பாட்டு பயணம், அயலக தமிழர்கள் தாங்கள் பூர்வீக கிராமத்திற்கு சேவையாற்ற வாய்ப்பு தரும் நமது கிராம திட்டம், அயலக தமிழர்கள் தாய் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய தொழில் தொடங்க வழிகாட்டுதல். நீங்கள் அயலக தமிழராகவோ அல்லது அயலக தமிழரின் குடும்பத்தினராகவோ இருப்பின் தமிழ்நாடு அரசின் பாதுகாப்பான இந்த செயல்பாடுகளால் பயன்பெற இன்றே அயலக தமிழர் நலத்துறையில் பதிவு செய்யுங்கள். மேலதிக தகவல்களுக்கு கட்டணமில்லா தொலைபேசி எண் இந்தியா ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஏழு ஒன்பது மூன்று, அயலகம் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று. இணையதளம் N R Tamils dot T N dot G O V dot in. என்றென்றும் அயலக தமிழரின் சேவையில் அயலக தமிழர் நலத்துறை.